தென்காசி மாவட்டம் சுந்தரபாண்டியபுரம் பகுதியில் முதியோர் இல்லத்தில் மாமிச உணவு அருந்தி 5 பேர் உயிரிழந்த சம்பவத்தில் திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ரஞ்சித் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ரஞ்சித், முதியோர் காப்பகத்தில் 5 பேர் உணவருந்தி உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் திருப்பம் ஏற்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. என்ன விதமான மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது இந்த வழக்கில்?
நிச்சயமாக தனலட்சுமி, அதாவது தென்காசி மாவட்டம் சுந்தரபாண்டியபுரம் பகுதியில் செயல்பட்டு வந்த அன்னை முதியோர் இல்லத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மாமிச உணவு அருந்திய 5 பேர் உயிரிழந்த நிலையில் இதில் 12 பேர் தற்போது நெல்லை அரசு மருத்துவமனையிலும் 7 பேர் தென்காசி அரசு மருத்துவமனையிலும் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக சாம்பவர் வடகரை போலீசார் வழக்கு பதிவு செய்து காப்பகத்தின் உரிமையாளரான ராஜேந்திரன் என்பவரை கைது செய்து சிறையில் அடைத்த நிலையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் காப்பகத்தில் உள்ளவர்கள் அன்றைய தினம் சாப்பிட்ட உணவு மாதிரிகள் மற்றும் குடிநீர் மாதிரிகளை ஆய்வுக்காக எடுத்து சென்றிருந்தனர். இந்த நிலையில் இந்த ஆய்வின் முடிவில் தற்போது குடிநீரில் அவர்களது பருகிய குடிநீரில் ஈகோலை என்னும் பாக்டீரியா கலந்திருப்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த பாக்டீரியாவால் சிறுநீர் தொற்று அதிகமாக ஏற்படும் எனவும் இந்த தொற்றின் காரணமாக பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம் எனவும் தற்போது கூறப்படுகிறது. இந்த போதும் பிரேத பரிசோதனை அறிக்கையானது வந்த பிறகு உயிரிழப்புக்கான முழுமையான காரணம் தெரிய வரும் என தற்போது தகவல் தெரிவித்துள்ள நிலையில் தென்காசி மாவட்ட நிர்வாகம் சார்பில் தகவல் தெரிவித்துள்ள நிலையில் அதாவது முதியோர் இல்லம் சுற்றுப்புறத்தில் முழுமையாக ஆய்வு செய்த போது ஈகோலை பாக்டீரியாக்கள் அந்த பகுதியில் அதிகமாக காணப்பட்டதும் அது ஒன்றன் பின் ஒன்றாக சுழற்சி முறையில் படர்ந்து பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்க வாய்ப்புள்ளதாகவும் மருத்துவர்கள் தரப்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரஞ்சித்.